வணக்கம் மக்களே, நம்ம சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. அமெரிக்காவில் 25% tax Indian IT companies மேலே போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ வந்துருச்சு HIRE ACT. Higher அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Halting International Relocation of Employment Act அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் நேற்று ட்ரம்ப் சார் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு ஆக்ட் எனேபிள் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த நாளில் இருந்து அமெரிக்காவில் இருந்து யாரெல்லாம் இந்தியாவுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க, அதாவது அங்கே இருக்கிற வேலையை இங்கே இருந்தே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் சுற்றிட்டு இருந்தானுங்களே ஒர்க் ஃப்ரம் ஹோம் கான்செப்டில், அவனுங்களுக்கு வச்ச அடி தான் இது. இப்போது அமெரிக்காவுக்கு நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா 25% டேக்ஸ் அங்கேருந்து உங்களை எம்ப்ளாய் பண்ணுற எம்ப்ளாயர் கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். உதாரணமாக இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ஒரு $1000 சம்பளம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த $1000க்கு $250 டேக்ஸாக அங்கே இருக்கிற எம்ப்ளாயர் உங்களுக்காக கட்டணும். ஸோ அவனுக்கு எக்ஸ்ட்ரா பேர்டன். அப்போ அங்கே இருக்கிற பிஸ்னஸ்மேன் என்ன சொல்லுவான், டேய் எனக்கு லாபமே $200 தான்டா, அதையுமே நான் டேக்ஸாக கட்டிட்டேன்னா நான் எப்படி இங்கேருந்து எம்ப்ளாய் பண்ணுவேன் அப்படின்னு தான் அவன் நினைப்பான். ஸோ நேச்சுரலாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஐடி கம்பெனிஸ்களுக்கு அவன் வந்து வேலை இனிமேல் தரமாட்டான். ஆனால் இந்த லா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுங்க, அதுக்கப்புறம் வெளிநாட்டிலேருந்து எடுக்கிறது தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த வெளிநாடு அப்படிங்கிறது வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்தியா அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணல, காமனான ஒரு ப்ராக்கெட்டில் சொல்லி வச்சுருக்காங்க. இந்தியாவில் இருந்து மட்டும்தான் ஐடி சர்வீசஸ்க்கு சப்போர்ட் வருது, வேறு எந்த நாடும் இந்தியா அளவுக்கு பண்ணல. ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து மணிலா டீம் கொஞ்சம் வேலை செய்யுது, அது இந்தியா அளவுக்கெல்லாம் ஸ்பீடு கிடையாது. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து மற்ற நாடுகளுக்கு வேணால் அடியாக இருக்கலாம், ஆனால் அமெரிக்காவுக்கு இது ஒரு வரம் அப்படின்றார். எப்படி? இப்போது இந்தியாவிலேருந்து நம்ம வேலை செய்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் வேலை செய்கிறோம் அப்படின்னு வச்சுப்போம் ஐடியில். அப்படின்னா இந்த 1 லட்சம் வேலையும் அமெரிக்கர்களுக்கே கொடுக்கலாமே. சரிப்பா, அமெரிக்கர்களுக்கு 1 லட்சம் கொடுக்கலனாலும் 80,000 பேருக்கு என்னால் வேலை வாங்கி தர முடியல, அது எங்கள் நாட்டு மக்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு ஊக்குவிப்பு அப்படின்றார். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, எதிர்கால சங்கதிகளுக்கு, அதாவது அமெரிக்க சங்கதிகளுக்கு அவங்களோட மிடில் கிளாஸ் வாழ்க்கை அப்படிங்கிறதுல நிறைய வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பாக இதை நாங்கள் அமைச்சு தரோம் அப்படின்றாங்க. இது சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நம்ம ஊரில் நடக்கிற ஒரு ஸ்டோரி மாதிரி தான். நம்ம ஊரில் வந்து கட்டடம் கட்டுறதுக்கு பீகார்லேருந்து நிறைய பேர் வர்றானுங்க. நம்ம ஆளுங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறானுங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுங்கடா, தமிழ்காரங்களுக்கு வேலை கொடுங்கடா, எதுக்குடா பீகாரியில் கொண்டு வரீங்க அப்படின்னு ஒரு ஜோக்கு கூட வரும். நான் 250 ரூபாவில் வேலை செய்வேன் சார், சோறு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபங்கள் சேனலில் ஒரு ஜோக்கு வரும். அந்த மாதிரி தான் இது. நம்ம வந்து அங்கே அடிமாட்டு ரேட்டுக்கு வேலை செய்கிறோம், நம்மக்கிட்ட பீகார்காரன் நம்மக்கிட்ட அடிமாட்டு வேலைக்கு வேலை செய்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம். இங்கேருந்து நம்ம அங்கே பண்ணுறதை அவன் தடுக்கிறான், நம்ம ஊருக்கு இன்னொருத்த வர்றதை நம்ம தடுக்கிறோம். இப்போ இதில் அடி வாங்க போகிறது எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிஓ சர்வீசஸ் தான். மெயினாக எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் பெரிய பிபிஓ டீம் வச்சுருக்கானுங்களோ யுனைடெட் ஸ்டேட்ஸை நம்பி, அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க. ஏன்னா நம்மெல்லாம் வந்து ஒரு 20 வருஷமாக ஒரு பிபிஓ சர்வீசஸ் அந்த நாட்டை நம்பி வச்சுட்டோம். மீதி நாடெல்லாம் கம்மி தான். இந்த யூஎஸோட மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு தங்க முட்டையிடுற ஒரு வாத்து மாதிரி, அது நம்மளே போய் கிழிச்சு விட்டுட்டோம். இனிமேல் அந்த தங்க முட்டை வருமா வராதா அப்படிங்கிறது நம்ம தலைவர்கள் தான் முடிவு செய்யணும். ஏன்னா இந்த IT services, BPO இதெல்லாம் தான் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் உலகத்தில் நடந்துட்டு இருக்கும்போது இந்தியாவில் ஸ்லோவாக பிச்சாச்சோ அந்த டைமே நம்ம ஐடியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால ஐடி ஃபுல்லாக அமெரிக்காவை நம்பி இருந்துச்சு. நிறைய பிஸ்னஸ் சொல்லப்போனால் ஒரு 70% ஐடி அண்ட் சர்வீசஸ் ஃபுல்லாக அமெரிக்காவை நம்பி தான் இருக்குது. இப்போ வரைக்குமே அப்படி தான். ஸோ இதில் வந்து நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை போயிடும். இவன்லாம் எப்படி டேக்ஸ் கட்டுவான்? டேக்ஸ் கட்டுற முக்கியமான ஸ்டேட்டுகளில் கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் தான். இவனுங்களாம் ஐடியை நம்பி தான் இருக்காங்க. இப்போ ஐடி போயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? டேக்ஸும் வராது. சும்மா ரஷ்யா கிட்டேருந்து நான் வந்து ஆயில் வாங்குறேன், வெளியில் விற்கிறேன் அப்படின்னா அந்த ஆயில் கம்பெனிக்காரனுக்கு தான் லாபம், இந்தியாவுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஏன்னா இங்கே IT services அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 100-200 கம்பெனிக்கு மேலே ஒரு 5000 10,000 கம்பெனின்னு கூட வச்சுக்கலாம். ஏன் பெங்களூரில் 30,000 கம்பெனி இருக்குது. எல்லாருமே IT services தான். அதில் முக்கால்வாசி யூஎஸ்ஐ நம்பி தான் இருக்குது. ஆனால் ஆயில் கம்பெனிஸ் அந்த மாதிரி கிடையாது. ஒரு 10-15 கம்பெனி தான் இருக்குது. அந்த 10-15 கம்பெனி ஒரு 2000 பேர் வேலைக்கு வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 பேர் தான் வருது. இவனுக்கு எவ்வளோ டேக்ஸ் கட்டுவாங்க உங்களுக்கு? யார் என்ன பண்ணுறாங்கிறது நம்ம தலைவர்கள் யோசிக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியறதில்ல. சும்மா அவங்ககிட்ட சண்டை போட்டு இவங்ககிட்ட சேர்ந்துக்கிறது, இவங்ககிட்ட சண்டை போட்டு அவங்ககிட்ட சேர்ந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ண பண்ண நம்ம நாட்டோட ஸ்டெபிலிட்டி ரொம்ப குறையும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வர மாட்டேங்குது. இது வந்து இன்டைரக்டாக எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட்டை கட் டவுன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். உதாரணமாக இப்போது ஐடி சர்வீசஸில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு டீ காஃபி வந்து 2 வாட்டி வரும். இப்போ அவனால் அந்த டீ காஃபி கொடுக்க முடியாது. அந்த டீ காஃபி போட்டுட்டு இருந்த கடைக்காரனுக்கு இனி அந்த வேலை கிடையாது. ஒரு ஐடி டீமில் இருந்த வேலை செய்கிறவங்களுக்கு சாயந்தரம் போகிறதுக்கு வர்றதுக்கு கேப் கொடுக்குறாங்க. இப்போ அந்த கேப் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுற கம்பெனிக்கோ இல்லை அந்த தனிப்பட்ட கேப் ஓட்டுறவருக்கோ இனி இங்கே வேலை கிடையாது. ஒரு IT company அந்த கம்பெனி வேலை செய்கிற அந்த எஸ்இசி ஜோனுக்கு மாதமான 5 லட்சம் டு 10 லட்சம் பில்டிங் வாடகை கட்டுவான். அந்த வாடகை இனி கிடையாது. அது இல்லாமல் cleaning team, security team, cafeteria team, canteen team, இந்த மாதிரி ஏகப்பட்ட டீம்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் இப்போ வேலை கிடையாது. இவங்க எல்லாம் ஐடியை நம்பி தான் இருக்காங்க. எப்படி இவங்கெல்லாம் ஐடி வேறு கம்பெனிக்கு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த டீம்ஸ் எல்லாரும் ஐடியில் தான் நல்லா வந்து பிஸ்னஸ் நடக்குதுன்னு எல்லாம் இங்கே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாமே வந்து பிஸ்னஸ் கிடையாதுன்னு நம்ம சொல்லிடுவோம். இப்போ என்ன பண்ணுவீங்க? இவங்க எல்லோரும் தான் டேக்ஸ் கட்டுறாங்க. இவங்கெல்லாம் இன்டைரக்ட் எம்ப்ளாயீஸ். இவங்களுக்கு பிஎஃப் எல்லாமே பிடிக்கிறாங்க. அதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு பேரோல் கூட ரன் ஆகுது. இவங்க எல்லாத்துக்கும் இப்போ வேலை போயிடும். என்ன பண்ணுவீங்க? ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% ஆஃப் இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் அவுட் ஆகிடும். ஏன் ஒவ்வொரு ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கிற டீ கடை, காஃபி கடை, ஹோட்டலு அவனுக்கு கூட வராது. அவனும் கடை சாத்திட்டு போக வேண்டியது தான். பிஸ்னஸ் ஃபுல்லாக டவுனு டல் ஆகிடும். என்ன பண்ணுவீங்க? ஏன்னா எவனுக்கும் ஒரு ப்ராப்பராக சம்பளம் தர மாட்டானே. ஏன்னா 25% டேக்ஸு, அவனுக்கு 25% டேக்ஸுங்கிறதால இங்கே ஒழுங்காக சம்பளம் வராது. சம்பளம் வராதவன் வெளியில் போய் எப்படி டீ காஃபி ஜூஸ் எல்லாம் குடிப்பான்? நம்ம நாட்டு தலைவர்கள் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட தாட் ப்ராசஸாக இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ அடுத்த லெவல் எப்படி போகும்? நம்ம ட்ரம்ப் திடீர் திடீர்னு ஏதாவது மாற்றி மாற்றி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பார். பார்க்க தான் காமெடியாக இருக்கும். ஆனால் அஃபெக்ட் ஆகிறதெல்லாம் நம்ம இந்தியன்ஸ் தான். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, நம்ம இந்தியா எடுத்த ஸ்டெப்பு வந்து இப்போது ஐடி சர்வீஸாக ஹிட் ஆகுது. இது சரியா தவறா அப்படிங்கிற உங்கள் கமெண்ட்ஸில் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.